அனைவருக்கும் என் இனிய வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. ஆஹ் உலக உயர் ரத்த அழுத்த தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியில் விழிப்புணர்வு முகாம் ஆஹ் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோடு சேர்ந்து நம்ம இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த விழிப்புணர்வில் என்ன அப்படின்னாக்கா, பொதுமக்களுக்கு ஃபஸ்ட்டு உயர் ரத்த அழுத்தத்துக்கு நம்ம வந்து ஆஹ் எப்போ நம்ம மெஷர் பண்ணணும் பிளட் ப்ரெஷரை, இது ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்ம இயற்கையாகவே எப்படி நம்ம இதை மெயின்டைன் பண்ணலாம், லைஃப் லாங் எடுக்கக்கூடிய மெடிசன்ஸை நம்மளால குறைக்க முடியுமா, இதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு நிறைய டவுட்ஸோடு வந்திருந்தாங்க. ஸோ இதில் வந்து அவங்களுடைய வாழ்வியல் மாற்றங்கள் முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னா, எந்த மாதிரி உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சால்ட் கம்மியாக இருக்கக்கூடிய உணவு, அதாவது சோடியம் கம்மியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு பிபி ஜாஸ்தியாக ஆகாமல் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போது எந்த மாதிரி உணவுகள் அவங்க கேட்கும் போது இந்த ம ஊறுகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம், இந்த எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், பதப்படுத்திய உணவுகள், இந்த குளிர்பானங்களில் வந்து காற்று அடைத்த குளிர்பானங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி உணவுகள்லாம் அவங்க தவிர்க்கணும். அதே மாதிரி என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும்னா, நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடியது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா அவங்க இந்த சொரக்காய் ஜூஸு, வெண்பூசணி சாறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாறு, காலையில் வந்து இந்த செம்பருத்தி தேநீர் எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி உணவுகள்லாம் தினசரி வாழ்க்கையில் அவங்க சேர்த்துக்கும் போது அவங்களுடைய உயர் ரத்த அழுத்தத்தை அதிகமாக இல்லாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது அக்குப்ரெஷரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில புள்ளிகள் நமக்கு வந்து பிளட் ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணும். அதில் ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து சொல்லுவாங்க, இந்த தீனா ரெமினன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கைகளில் சென்டர் பாயிண்டில் நம்ம ப்ரெஷர் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு உள்ளங்கையில் நடுவு புள்ளியில் நம்ம வந்து ரெண்டு கையிலையுமே நம்ம கொடுக்கலாம். இந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்கும் போது என்ன ஆகும்னாக்கா நம்மளுடைய மன அழுத்தம் வந்து குறையும். ஏன்னா பிபி ஜாஸ்தியாக போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் மன அழுத்தம். இப்போ இருக்கிற மன அழுத்தம் வந்து யாருமே இல்லாம, மன அழுத்தம் இல்லாமல் யாருமே இல்லை. அப்போது ஒவ்வொருத்தரும் அதை எப்படி நம்ம செல்ஃபாக ஹேண்டில் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் பாயிண்ட்ஸை வந்து நம்ம செல்ஃபாக எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக நம்ம லைஃப் ஸ்டைலில் முக்கியமாக தண்ணி குடிக்கிறது. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி, அதையும் நம்ம சிப் பண்ணி நம்ம குடிக்கும் போது அது நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணும். எப்படி அப்படின்னா, இது ஒரு அறிவியல். நம்ம அந்த மாதிரி சிப் பண்ணி குடிக்கும் போது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தில் பாராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த நரம்பை நம்ம தூண்டு வைக்கும் போது மனம் சாந்தி அடையுது. அதே நேரத்தில் நமக்கு பதட்டம் ஏற்படாது, அக்ரஸிவாக இருக்க மாட்டோம், டென்ஷன் வந்து நமக்கு ஈஸியாக குறைஞ்சி ஆங்ஸைட்டி இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஃப்ரீ லைஃப்பை நம்ம லீட் பண்ண முடியும். அந்த டென்ஷன், அந்த தண்ணியை நீங்கள் உட்காந்து ஒரு டம்ளர் சிப் பண்ணி குடிக்கும் போதே அப்படியே சல்லுன்னு வந்து குறைஞ்சிடும். ஏன்னா இந்த தண்ணி நமக்கு சிப் பண்ணி குடிக்கும் போது அந்த பாராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷனால நமக்கு காம் டவுன் ஆகுது. அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரெஸ் ஹார்மோனையும் குறைக்கும். இதில் வந்து நம்ம நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிராமரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி. இது நம்ம சுவாசத்தை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும்போது ஆள்காட்டி விரல காதை மூடி, ரெண்டு காதையும் மூடி நல்லா சுவாசம் உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும் போது இந்த மாதிரி நம்ம மூணு தடவை இல்லை மூணுல இருந்து அஞ்சு தடவை நம்ம இந்த மாதிரி பயிற்சியை பண்ணும் போது நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப டென்ஷனாகவே இருக்கீங்க, ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு, உடல் முழுக்க வேர்வையா ரொம்ப டென்ஷனாக இருக்கும் போது அமைதியாக உட்காந்து நல்லா நிமிர்ந்து உட்காந்து நம்மளுடைய நாக்கை வந்து ஒரு டியூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த துவாரம் வழியா காற்றை உள்ளிழுத்து நாசிகள் வழியா மூச்சை வெளியே விடுறது. இது பேரு ஷீத்தலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூச்சு பயிற்சி. இந்த பிராணாயாமம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இது நீங்க பண்ணும் போதே பார்த்தீங்கன்னாக்கா உள்ள ஒரு குளிர்ந்த தன்மை வந்து உணரலாம். அந்த சில்னஸ், அந்த கூலிங்னஸே வந்து நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணும். ஏன்னா வாழ்வியல் மாற்றங்கள்னால பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றதுல இந்த உயர் ரத்த அழுத்தம் ஒரு முக்கியமான ரோல். ஏன்னா இது கண்ட்ரோலில் இல்லைன்னா நமக்கு இதய ப இதயம் வந்து நமக்கு ஹார்ட் டிசீஸ் ஏற்படுது, ஸ்ட்ரோக் ஏற்படுது, இன்னும் நிறைய காம்ப்ளிகேஷனில் குறிப்பாக கிட்னி ஃபெயிலியர்லாம் கூட ஏற்படுது. இதெல்லாம் வராமல் நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு யோகா இயற்கை மருத்துவத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. இது மூலயமா நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்திக்கலாம்.